எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன்டா, ஒரு மருமகளை பற்றி பேச போகிறேன். ஒரு மாமியாருக்காக கண்ணீர் வடித்த ஒரு மருமகள், நான் பார்த்த ஒரு மருமகள். அவங்கள பற்றி எனக்கு வந்து சொல்லணும்னு தோணுது. இப்படியும் மருமக்கள் இருக்காங்க, இப்படியும் மாமியார் இருக்காங்க. உண்மையிலே வந்து இதெல்லாம் வந்து ஒரு கொடுப்பினதே. ஒரு மாமியார் மருமகளுடைய உறவு தாயையும் மகளையும் தாண்டி இருக்குது. அப்போ அவங்க அவ்வளவு அந்யோன்யமாக இருந்திருக்காங்க, அவ்வளோ பாசமாக இருந்திருக்காங்க. போட்டி போட்டுக்கொண்டு ரெண்டு பேருமே மாமியார் நல்லவங்கன்னா மருமக அதுக்கு மேலே நல்லவங்க, மருமக நல்லவங்கன்னா அதுக்கு மேலே மாமியார் நல்லவங்க, இந்த மாதிரி வாழ்ந்திருக்காங்க. அப்போ வந்து நான் வந்து மருத்துவமனைக்கு இவங்க இவங்களை எங்கே பார்க்குறேன் அப்படின்னா, நான் ஒரு மருத்துவமனையில் பார்க்குறேன். நான் ஒரு மருத்துவமனை மருத்துவமனைக்கு போக நேர்ந்தது என்னுடைய விஷயமா. ஏன் நாங்கள் வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண சொன்னாங்க. என்னோடய டோக்கன் நம்பர் வர வரைக்கும் நான் காத்திருந்தேன். அப்போது எனக்கு பக்க ஒரு இருக்கையில் ஒரு சகோதரி இருக்காங்க. நான் அவங்க பக்கத்தில் போய் நான் இருக்கேன். அந்த சகோதரி அழுகுறாங்க, அழுதுகிட்டே இருக்காங்க. நானும் போய் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும் அதில் உட்காந்துருக்கேன் இருக்கையில். அவங்க அழுதுகிட்டே தான் இருக்காங்க. ரொம்ப களைச்சி போய் இருக்காங்க. அதாவது ரொம்ப உடலாலையும் மனசாலையுமே ரொம்ப ஒரு பாதிப்படைஞ்ச மாதிரி இருக்காங்க. அவ்வளோ அழுது அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு பார்க்குறப்ப அப்படி என்னன்னு தெரியலையே, இவங்க வீட்டில் யாருக்கும் முடியலன்னு தெரியல, இப்படி அழுகுறாங்களே அப்படின்ட்டு அதோட வந்து நான் கேட்டேன். பக்கத்தில் நம்ம இருக்கோம், ஒரு சகோதரி அழுகுறாங்க, எப்படி நம்மளால் கேட்காம இருக்க முடியுமா? அப்போ கேட்டேன், ஏம்மா அழுகுறியே, யாருக்குமா உடம்புக்கு முடியல அப்படின்னு தான் கேட்டேன். அவங்க கேட்டதான் தாமதம், ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சரிம்மா சொல்லுங்கம்மா, யாருக்குமா முடியல? என் மாமியாருக்கு முடியலம்மா, என் மாமியாருக்கு உடம்புக்கு முடியலம்மா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இந்த மாமியாருக்கு முடியலைங்கிறக்காண்டி உயிர் போகிற அளவுல அந்த சகோதரி அழுகுறாங்க. எனக்கு அது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். இப்படி ஒரு மக்கள் இருக்காங்களா? ஒரு மாமியார் மருமகள் உறவு எவ்வளோ நெருக்கமாக இருந்ததுண்டா, பரஸ்பரம் பரஸ்பரம் அவங்க எவ்வளவு புரிஞ்சு நடந்திருப்பாங்க. இவங்க இந்த அளவுக்கு அழுகுறாங்களா, அப்போ அந்த அளவுக்கு அந்த மாமியார் எப்படி நல்லவங்களா இருந்திருப்பாங்க.
அதோட கேட்டேன், என்னம்மா இப்படி உயிர் போகிற அளவு அழுகுறீங்களம்மா, அப்படி உங்கள் மாமியார் அவ்வளோ நல்லவங்களாவா இருந்தாங்க? கேட்டதுதான் தாமதம். அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, உங்கள் மாமியார் வந்து தெய்வத்துக்கு சமமானவங்க. என் மாமியார் மாதிரி உலகத்தில் மாமியாரை நீங்களாம் பார்த்துருக்க மாட்டீங்க. எனக்கு பதினாறு வயசில் கல்யாணம் ஆகி நான் எங்கள் மாமியார் வீட்டுக்கு போனேன். அப்போ எங்கள் வீட்டுக்காரருக்கு பின்னாடி ஆறு பேர், மூணு குழந்தை, மூணு நாத்தனார் இருந்தாங்க. அப்போ எங்கள் மாமனார் மாமியார் என்ன பண்ணாங்க, கல்யாணம் முடிஞ்சு போன அன்னைக்கு முதல்ல என் மாமியார் அந்த வீட்டோட மொத்த சொத்தோட சாவியை கொண்டு வந்து என் கையில் கொடுத்துட்டாங்க. அப்புறம் ட்ரங்கு பெட்டி கொண்டு கொடுத்தாங்க. இது வந்து உன்னோட சொத்துமா, இந்த வீட்டுடைய முழு பொறுப்பும் நான் உங்ககிட்ட தந்துட்டோம். இந்த வீட்டையும் இந்த சொத்துகளையும் இந்த பிள்ளைகளையும் பார்த்துக்க வேண்டிய உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி அவங்க எனக்கு கொடுத்துட்டாங்க. எனக்கு ஒரு நிமிஷம் ஒன்றுமே புரியலை. நானும் விளையாட்டு புள்ள மாதிரி தான் இருந்தேன். கல்யாணம் ஆகி போகையில் எனக்கு இதில் உள்ள ஒன்றுமே இதில் உள்ள பொறுப்பு எதுவுமே தெரியலை. நான் எங்கள் மாமியார் மாமனார் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் அதை அப்படியே நான் எடுத்துக்கிட்டு நான் நல்லபடியாக என்னுடைய வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. எங்கள் அம்மா விட்டு நான் எங்கள் அம்மா வீட்டை பற்றின நினைப்பே வராது. பிறந்த வீடு ஒன்று இருக்கா அப்படின்னு எனக்கு தோணாது. அந்த அளவுக்கு வந்து எங்கள் மாமியார் வீட்டில் என்னை வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து இது இன்னைக்கு வரைக்கும் என் மாமியார் இன்னைக்கு வரைக்கும் அவங்க சொன்னாங்க, கல்யாணம் ஆகி எனக்கு நாற்பத்தேழு வருஷம் ஆச்சுன்னு சொன்னாங்க. இத்தனை வருஷத்தில் ஒரு நாள் கூட என் மாமியார் என்ன நீண்டு சொன்னதே கிடையாது. இப்படி சொல்லி அவங்க மாமியாரை பற்றி அவங்க கேட்டதுலேருந்து அவங்க சொல்ல சொல்ல கேட்க ஆச்சரியமாக இருக்குது. இப்படி மாமியார்களா இப்படி மருமகளாக இருந்தால் எல்லா குடும்பமும் நல்லா இருக்குமே. முதியோர் இல்லம்னு ஒன்று வச்சுருக்காங்களா, அது இருக்கவே இருக்காது. அதாவது காசு பணம் இருந்தால்தான் உறவா? ஒரு அன்பை விட விலை மதிக்க முடியாத அன்பை விட வேறு என்ன இருக்குது? எவ்வளோ கோடி ரூபா கொடுத்தாலும் அன்பு கிடைக்காது. இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கொண்டு பாசத்தை காட்டியிருப்பாங்க போல். அப்போ இன்றைக்கி வந்து அவங்க சொல்கிறாங்க, இப்போ நான் எங்கள் பின்னா எங்கள் வீட்டுக்காருக்கு பின்னாடி உள்ள குழந்த நாத்தனார் எல்லோரும் நல்லா படித்தாங்க, எல்லோரும் நல்ல வேலையில் வெளிநாட்டில் இருக்காங்க, வெளியூரில் இருக்காங்க. எங்கள் மாமனார் வந்து இறந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. எனக்கு ரெண்டு பிள்ளைங்க, அதுவும் கல்யாணம் ஆகி வெளிநாட்டுக்கு போயிடுச்சு. நான் வந்து எங்கள் மாமியாரோட நானும் என் வீட்டுக்காரர் இருக்கோம். எங்கள் மாமியார் இந்த கோலத்தில் என்னால் பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லி ரொம்ப சங்கடப்படுறாங்க. சரி, இவங்க சொல்கிற இந்த மாமியார் நீங்கள் எனக்கும் பார்க்கணுன்னு தோணுச்சு. ஆனால் அந்த ரூமோட நம்பரை கேட்டு வச்சுருக்கேன். சரி, நான் என்னுடைய டோக்கன் நம்பர் வந்தது, என்னுடைய வேலை முடிஞ்சிருச்சு. சரி, அப்படியே நம்ம ஒரு எட்டு அந்த மாமியாரை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ அழுக அழுகுறாங்களே மாமியாருக்காக, இந்த மாமியாரை நம்மளும் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போனால் அவங்களுக்கு பிளட் ஏறிக்கிட்டு இருக்கு.
ஒன்று வைத்தியம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் இந்த மாமியார் படுத்திருக்காங்க. அந்த அம்மா அவங்க மூஞ்சியில் பார்த்தா அப்படி ஒரு சிரிப்பு, அவ்வளவு ஒரு மூஞ்சியை பார்த்தாலே அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, இந்த பிராசம் சொல்லுவாங்க ஒளி, அந்த மாதிரி இருக்கு அந்த அம்மாவுடைய மூஞ்சியாகப்பட்டது. அப்படி இருக்காங்க. எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த இந்த மாதிரி இன்முகத்தோட நிச்சயமாக வந்து எந்த மக்கள் இருந்திருப்பாளா? அவங்களுக்கும் அவ்வளோ அங்கே உபாதைகள். அவருடைய நோய் வந்து அப்படி ஒரு நோய் இந்த மாமியாருக்கு வந்திருக்கு. அந்த அம்மா சொன்ன ஒரே ஒரு வாசகம் அதுதான், ஏம்மா எப்படிப்பட்ட என் மாமியாருக்கு எதுக்குமா வந்து கடவுள் இந்த நோயை கொடுத்தாரு, இறைவன் எதுக்கு இந்த நோய் என் மாமியாருக்கு கொடுத்தான், இந்த நோய் எனக்கு தந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி அழுதாங்க பாருங்க. நிச்சயமாக வந்து என்னால் வந்து ஜீரணிக்கவே முடியலை. இந்த நோய் எனக்கு தந்திருக்கலாமே, எங்கள் மாமியார் கொடுத்துட்டானே அப்படின்னு. அதோட பார்த்தா அதோட கொஞ்ச நேரம் இருந்து, ஆனால் அந்த அம்மா பழக்கம் பேசுகிறாங்க. பார்த்துட்டு அவங்க என்ன பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் போல், ரொம்ப சிரி சிரிச்சாப்புல இருந்தவங்க நல்லாவே சிரிக்கிறாங்க. சொல்லுங்கம்மா, மருமகள்கிட்ட அழுதுகிட்டே இருக்குமா, எல்லாரும் ஒரு நாளைக்கு போகத்தானமா செய்யணும், நான் ஆஸ்பத்திரிக்கே மானான் மாட்டேன்னு சொன்னம்மா, என்னை வலுக்கட்டாயமாக கொண்டு வந்து இப்போ நான் கிட்டத்தட்ட வந்து இருபது நாளாச்சுமா, அது கஞ்சியும் இல்லாமல் தண்ணியும் இல்லாமல் என் பிள்ளைய கஷ்டப்படுத்துது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதை நான் நினச்சேன், இப்படி ஒரு மாமியார் கிடைக்க இந்த மருமகள் புண்ணியம் பண்ணியிருக்காங்க, இப்படி ஒரு மருமகள் கிடைக்க இந்த மாமியார் புண்ணியம் பண்ணியிருக்காங்க. இதில் நான் என்ன விஷயம் இப்போ சொல்ல போகிறேன்டா, இது ரெண்டுமே வந்து நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம். இந்த மாமியார் வந்து முழுக்க முழுக்க சின்ன பொண்ணு, பதினாறு வயசு பொண்ணு. அப்போ அந்த பொண்ணை நம்பி அந்த வயசில் பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. எவ்வளோ பெரிய பொறுப்பு, ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கிற பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. இவங்களும் அதை திறம்பட செஞ்சுருக்காங்க பாருங்க. அவங்க எவ்வளோ திறம்பட செஞ்சு அவங்க பின்னாடி உள்ள குழந்தை நாத்தனாரை வளர்த்து எல்லாருமே நல்ல நிலையில இருக்காங்க. இவங்க வந்து எ எவ்வளவு தியாகம் பண்ணியிருப்பாங்க இந்த சகோதரி. இப்படிலாம் நம்ம நாட்டிலையும் நல்ல நல்ல பெண்கள் இருக்காங்க. இதுக்கு ஜாதி மதம் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. எல்லா மதத்துலையும் இருக்காங்க, எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. அப்படி இந்த மாதிரி ஒரு சகோதரிகள் இருந்தால் நிச்சயமாக இந்த மாதிரி மாமியார் முதியோர் இல்லம் போக மாட்டாங்க, ரோட்டில் அங்கங்கே விட்டுட்டு போக மாட்டாங்க. நிஜமாலுமே வந்து இவங்களெல்லாம் வந்து பார்க்குறது நான் புண்ணியம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இருக்காங்க.
அதாவது அந்த மாமியார்கள் வந்து எந்த அளவுக்கு அந்த மருமகளை மருமக்களை நம்புகிறாளோ நேசிக்கிறாளோ அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த மருமக்களும் செயல்படுறாங்க பாருங்க. இங்கே வந்து பரஸ்பரம் அன்பு மட்டும்தான் வேலை செய்யுது. அன்பை தாண்டி அங்கே ஒன்றுமே இல்லை, அன்புக்கு பிறகு ஒன்றுமே இல்லை. அப்போ அவங்க கொடுத்த அந்த மாமியார் அவங்கள்ட்ட கொடுத்த ஒ பொறுப்பை அவங்க அழகாக செஞ்சு முடிச்சிருக்காங்க. அவங்களோட நம்பிக்கையை காப்பாற்றிருக்காங்க. உண்மையிலே அந்த சகோதரியை நான் மனசார நான் பாராட்டணும். அதனால் அந்த தலைப்பு கூட இப்படி வை அதே மாதிரி வச்சுட்டேன், மாமியாருக்காக கண்ணீர் வடித்த மருமகள். இந்த விஷயத்த சொல்லணும்னு தோணுச்சு. நான் வந்து சரி என்னுடைய நினைவாக ஒரு விஷயத்த சொல்கிறேன், என்னுடைய எண்ணமாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். நீங்களும் சராசரி ஒரு நல்ல மாமியாராக நல்ல மருமகளாக இருக்கணும். இந்த வீட்டுக்கும் எந்த இடத்துக்கும் பிரச்சனை வரக்கூடாது. நேசிங்க, மாமியார் மருமகளை நேசிங்க, மருமகள் மாமியாரை நேசிங்க. இப்போல்லாம் குடும்ப உறவு வந்து ரொம்ப தூர தூரம் விலகி போயிட்டே இருக்குது. இப்போ நம்ம பிள்ளைங்களும் இப்போ பெரும்பாலுமே நம்மளும் என்ன செய்கிறோம், கஷ்டப்பட்டு பிள்ளைகள் வளர்க்குறோம். அவங்க நல்ல நிலைமைக்கு வந்துடுறாங்க. இறைவன் கொடுத்த ஒரு அறிவையும் திறமையும் வச்சு குடும்பத்தோடு அவங்க எந்தெந்த நாடு தேசம்லாம் போய் வாழ்கிறாங்க. இப்போ நம்ம வந்து தனிமையில் இருக்கோம். அப்போ நம்ம இருந்து நம்ம வந்து நம்மளுடைய மனசு எந்த அளவுக்கு இருக்கணும்னா தூய்மையாக வச்சுக்கிறணும். இறைவன்ட்ட நம்மளுடைய இந்த பிள்ளைக்காக துவா பண்ணுற ஒரு பெற்றோராக மாமியாராக இருக்கணும். இல்லை நாம தானே அவங்களுக்கு அந்த வழியை காட்டி கொடுத்தோம், படிக்க வச்சோம், நல்லா இருக்கணும்னு நினச்சோம். அவங்க நல்லபடியாக இருக்க இருக்காங்க, போய் நம்ம போய் இருக்க முடியாத சூழல். அதனால் நம்ம என்ன செய்யணும், அதை வந்து நம்ம ஒரு நல்ல மனசோட ஏற்றுக்கிட்டு இறைவன்கிட்ட வந்து அந்த மக்களுக்காக துவா பண்ணணும், பிரார்த்தனை பண்ணணும். இது எல்லா மதத்துடைய மக்களுக்கும் நான் பொதுவாக சொல்கிற ஒரு விஷயம். நான் நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு நான் நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கேன். அவங்க நேரடியாக ஒரு விஷயங்கள் சொல்லும்போது எனக்கு முதல்ல ஆச்சரியமாக இருக்கும், அப்புறம் அதிர்ச்சியாக இருக்கும், அப்புறம் இப்படிலாம் இருக்குமா, இப்படிலாம் நடக்குமா, இப்படிலாம் நடந்திருக்கே, இதெல்லாம் பார்க்குறப்போ மொத்தத்தில் மொத்தத்தில் மனிதர்கள் எல்லோரும் நல்லவர்கள் தான். அவங்களுடைய உள்ளங்கள் என்றைக்குமே தூய்மையாகத்தான் இருக்கும். ஆனால் இடையில இந்த சாத்தானின் சைத்தான் ஊசலாட்டம் இருக்கும் பார்த்தீங்களா, அது உள்ளே புகுந்தா மட்டும்தான் மனுஷன் ஒரு அறிவை இழந்து மிரு மிருகமாயிடுறான், பகுத்தறிவு அவனை விட்டு போயிடுது. அதனால் முழுக்க முழுக்க மக்களே நம்முடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்துவோம், உறவுகளை பேணுவோம், பெரியவர்கள் சின்னவர்களுக்காக விட்டு கொடுப்போம், சின்னவர்கள் பெரியவர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இன்றைக்கி இருக்கிற சமுதாய மக்களுக்கு இது தேவைப்படுதுங்கிறதுக்காகத்தான் நான் அந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். உங்களுக்கு இது எனக்கு வந்து இந்த செய்தி வந்து சொல்லணும்னு தோணுச்சு. அது உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலான்னு தெரியல, எத்தனை பேர் நீங்கள் பார்ப்பீங்கன்னு கூட தெரியல. ஆனால் சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிட்டேன். இதோட இதை முடிச்சுக்கிறேன். இன்னும் மீண்டும் அடுத்து ஒரு செய்தியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னும் அனைத்தையும் விரிவாக அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.